அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சியை கலைச்சிட்டு காங்கிரஸில் இணைகிறாரா ஜெகன்மோகன் ரெட்டி? இது தொடர்பாக பெங்களூரில் டி கே டி கே சிவகுமாரிடம் ஒரு பேச்சுவார்த்தையும் நடைபெற்றதாக தற்போது ஒரு தகவல்களும் வெளியாகியிருக்கு. இது குறித்த விரிவான விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா, தமிழகத்தில் நாங்கள் தான் எதிர்கட்சி அப்படின்னு சொல்லி வரக்கூடிய பாஜகவிற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் அரசியல் களத்தில் வேகமாக இறங்கியும் இருக்காங்க அதிமுக. என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மாதிரியான பல விஷயங்களை நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் முன்னாள் ஆந்திர முதல்வருமான ஜெகன்மோகன் ரெட்டி தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் தனது கட்சியை கலைச்சிட்டு காங்கிரஸ் கட்சியில் இணைந்து விடலாமா அப்படின்னு தீவிரமாக ஆலோசிப்பதாக கூறப்படுது. இது தொடர்பான தகவல்கள் சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டும் வந்துட்டு இருக்குங்க. அண்மையில் நடைபெற்ற ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலில் நூற்றி எழுபத்தி ஐந்து தொகுதிகளில் தனித்து போட்டியிட்ட ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி பதினோரு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. மக்களவை தேர்தலில் இந்த கட்சி இருபத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட்டு நான்கு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தாங்க. இது ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் அவரது கட்சியினருக்கும் மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. தெலுங்கு தேசம் தலைமையிலான கூட்டணி மொத்தமுள்ள நூற்று எழுபத்தி ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளில் நூற்று அறுபத்தி நான்கு இடங்களில் வெற்றி பெற்று புதிய சாதனையும் படைத்திருந்தாங்க. ஜெகன்மோகன் ரெட்டியின் தவறுகள் தெலுங்கு தேச வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கு. ஜெகன் கட்சியின் பதினோரு எம்எல்ஏக்களில் சிலர் கட்சி தாவ தயாராக இருப்பதாக கூறப்படுது. அவர் மீதான சொத்து குவிப்பு வழக்கு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வழக்கில் அவர் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டால் சிறை செல்ல நேரிடும். ஏழு ஆண்டுகள் வரை தேர்தலில் போட்டியிட முடியாத சூழல் ஏற்படும். அவரது சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்படும். இந்த பிரச்சனையை சமாளிக்க ஒரு தேசிய கட்சியின் ஆதரவு தேவை அப்படின்னு ஜெகன் கருதுகிறார். மத்தியில் ஆளும் பாஜக கூட்டணி அரசியல் தெலுங்கு தேசம், ஜனசேனா கட்சிகள் அங்கம் வகிக்கிறாங்க. பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லாத சூழல்ல தெலுங்கு தேசத்தின் ஆதரவு பாஜகவுக்கு மிகவும் அவசியமாக இருக்கு. பாஜக கூட்டணியில் ஜெகனை இணைத்துக் கொள்ள ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு நிச்சயமாக ஒப்புக்கொள்ள மாட்டார். பாஜகவுக்கு அடுத்து காங்கிரஸ் மட்டுமே தேசிய கட்சியாகும். ஜெகனின் குடும்பத்தினர் முழுவதும் காங்கிரஸ் காங்கிரஸ்காரர்கள். இவரது தந்தை மறைந்த ஒய் எஸ் ராஜசேகர் ரெட்டி இரண்டு முறை ஆந்திர காங்கிரஸ் முதல்வராக பதவி வகித்திருக்காரு. இவரது மறைவுக்கு பிறகுதான் ஜெகனுக்கும் சோனியா காந்திக்கும் இடையே பிரச்சனை எழுந்திருக்கு. இதன் காரணமாக ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் என்ற பெயரில் புதிய கட்சியை ஜெகன் தொடங்கினார். இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த ஆந்திராவில் இருந்து தெலு தெலுங்கானாவை அப்போதைய காங்கிரஸ் அரசு பிரித்து கொடுத்ததால ஆந்திர மக்களிடம் அந்த கட்சி செல்வாக்கையும் இழந்திருக்கு. இப்போது வரைக்கும் ஆந்திராவில் காங்கிரசுக்கு ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. அண்மையில் ஜெகனுக்கும் ஏற்பட்ட மனக்கசப்புல அவரது தாய் விஜயலட்சுமி, தங்கை ஷர்மிளா தனியாக பிரிந்து சென்று விட்டாங்க. ஒய்எஸ்ஆர் தெலுங்கானா என்ற பெயரில் கட்சியை தொடங்கிய ஷர்மிளா அக்கட்சியை கலைத்துவிட்டு காங்கிரஸ்ல இணைந்தாங்க. அண்மையில் நடந்த சட்டப்பேரவை மக்களவை தேர்தலில் ஜெகனுக்கு எதிராக ஷர்மிளா செய்த தீவிர பிரச்சாரத்தால ஜெகனுக்கு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கு. இந்த சூழல்ல கட்சியை கலைப்பதை தவிர ஜெகனுக்கு வேறு வழி கிடையாது. கடந்த சில நாட்களாக பெங்களூருவில் இருக்கக்கூடிய தனது லோட்டஸ் பேலஸ்ல தங்கியிருக்க அவர் கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமாரிடம் ரகசிய பேச்சுவார்த்தையும் நடத்தி வந்துட்டு இருக்காரு. ஆந்திர காங்கிரஸ் தலைவராக பதவி வகிக்கும் தங்கை ஷர்மிளாவை நீக்கிவிட்டு தன்னை மாநில தலைவராக்கினா தனது கட்சியை கலைத்துவிட்டு காங்கிரஸில் இணைய தயார் அப்படின்னு ஜெகன் உறுதி அளித்திருப்பதாக கூறப்படுதுங்க. இந்த நிலையில பார்க்கும் பொழுது இது ஒரு இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவை விடாம அடிக்கக்கூடிய எடப்பாடி அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது தமிழகத்துல நாங்க தான் எதிர்கட்சி அப்படின்னு சொல்லி வரக்கூடிய பாஜகவிற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில அரசியல் களத்துல வேகமா இறங்கியும் இருக்காங்க அதிமுக. நாள்தோறும் போராட்டம், சட்டசபையில் அமளி அப்படின்னு எடப்பாடியின் புது விஸ்வரூபம் திமுகவினர் மட்டும் அல்லாம பாஜகவினரையும் அதிர்ச்சியடைய செய்திருக்கு. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக பல பிளவுகளாக பிரிந்து தள்ளாடியும் வந்துட்டு இருக்காங்க. இதனை அடுத்து நடைபெற்ற பத்து தேர்தல்களையும் அதிமுகவிற்கு தோல்வியே பரிசாக கிடைத்தது. இந்த காலகட்டத்தில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்தும் இருந்தாங்க. அப்போது அதிமுக போராட்டம் அறிவிப்பதற்கு முன்பாக களத்தில் பாஜக இறங்கும், திமுகவிற்கு எதிராக அறிக்கை விடும், தொடர் செய்தியாளர்களை சந்திக்கும் திமுக அரசின் செயல்பாடுகளை பாஜகவினர் விமர்சிப்பாங்க. இதனால தமிழகத்தில் எதிர்கட்சி யார், அதிமுக என்ன செய்து கொண்டிருக்க, எடப்பாடி அணி எங்கே என்ற கேள்வி எழுந்தது. அப்போது பாஜகவும் அதிமுகவுடன் கூட்டணியில இருக்கோம் என்பதை நினைத்து கூட பார்க்காம நாங்க தான் எதிர்கட்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு பாஜக தான் தமிழகத்துல ஆட்சி அமைக்கும் அப்படின்னு வெளிப்படையாகவே கூறியது. இதனால பாஜகவிற்கு பின் அதிமுக தள்ளப்பட்டதோ என்ற நிலையும் உருவாகியிருந்தது. அப்போதுதான் தைரியமாக முடிவெடுத்தார் எடப்பாடி. பாஜகவுடன் கூட்டணியை முறித்து கொண்டார். பாஜகவுடன் கூட்டணி தொடர்ந்தால் அதிமுக காணாம போய்விடும் அல்லது அதிமுகவை பாஜக அபகரித்து விடும் அப்படின்னு நிர்வாகிகள் கூற தொடங்கியிருக்காங்க. இதனால பிரதமர் மோடி மத்திய அமைச்சர் அமித்ஷாவுடன் நட்புடன் இருந்த போதே கூட்டணியை அதிரடியாக முறித்து கொண்டார் இ பி எஸ். இதனைத் தொடர்ந்து பாஜக மேலிடத்தில் இருந்து பல தூதுக்கள் வந்த போதும் கண்டு கொள்ளவில்லை. இதனால நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளில் அதிமுக மட்டும் இல்லாம பாஜகவும் தோல்வி அடைந்திருந்தாங்க. அதிமுகவின் வாக்கு சதவிகிதம் பெரிதும் சரிந்திருக்கு. ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக தான் தமிழகத்தில் அதிக வாக்குகளை கொண்ட கட்சியாக உருவெடுத்திருந்தது. ஆனால் தற்போது வாக்கு சதவிகிதம் தொடர்ந்து குறைந்து கொண்டே செல்கிறது. இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுகவை கைப்பற்ற களம் இறங்கினாங்க சசிகலா. அதிமுகவை கைப்பற்றுவோம், ஆட்சி அமைப்போம் அப்படின்னு தெரிவித்திருந்தாங்க. இதற்கு எடப்பாடியும் பதிலடி கொடுக்க தொடங்கினார். முன்பை விட வேகமாக அரசியல் செய்ய தொடங்கியிருக்கார். அப்போது அவருக்கு கிடைத்த வாய்ப்பு தான் கள்ளக்குறிச்சி விசசாராய மரணங்கள். முதல் ஆளாக குரல் கொடுக்க தொடங்கினார். இதனை பார்த்து பின்ம பின்னர் தான் மற்ற கட்சிகளும் விழித்து கொண்டாங்க. நேரடியாக கள்ளக்குறிச்சிக்கு சென்று எடப்பாடி பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதலும் சொல்லியிருந்தார். மருத்துவமனையில மருந்து இல்லை, காவல்துறை கள்ளச்சாராய விற்பனையை கண்டு கொள்ளவில்லை அப்படின்னு ஆதார ஆதாரத்துடன் வெளிப்படுத்தினார். அடுத்ததாக முதலமைச்சர் பதவி விலக வேண்டும், சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு குரல் கொடுத்தார். சட்டமன்றத்தில் கடந்த மூன்று ஆண்டுகள் இல்லாத வகையில் அதிமுகவின் பலத்தையும் காட்டினார். சட்டசபை தொடங்கியதுமே அதிமுகவை அதிமுகவினர் அமளியில ஈடுபட தொடங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆளுங்கட்சி திமுகவோ எவ்வளவு கெஞ்சியும் விடல. தொடர் போராட்டம், ஆளுநரிடம் புகார், சட்டசபையில் அமளி, அடுத்தடுத்ததாக உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு இறங்கிவிட்டாரு எடப்பாடி. எடப்பாடியின் இந்த திடீர் விஸ்வரூபத்தை எதிர்கொள்ள முடியாம திணறியிருக்காங்க திமுக மட்டும் இல்லை, பாஜக தலைமையும் தான். அதிமுகவினர் திடீர் அதிரடியால பாஜகவின் எதிர்ப்புகள் கள்ளக்குறிச்சி சம்பவத்துல காணாம போய்விட்டது. இதற்கு மற்றொரு காரணம் தேர்தல் முடிவிற்கு பிறகு பாஜகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உட்கட்சி மோதலால் அந்த கட்சி என்ன செய்வது அப்படின்னு தெரியாம புலம்பி வந்துட்டு இருக்காங்க. கட்சியின் தலைவரை தவிர வேறு யாரும் செய்தியாளர்களை சந்திக்க கூடாது. கட்சி தலைமையிடத்துல மட்டுமே செய்தியாளர் சந்திப்பு பாத்ரூம் போகும்போது வரும்போது செய்தியாளர் சந்திப்பு இல்லை என அண்ணாமலையின் உத்தரவு அவருக்கே சிக்கலை ஏற்படுத்தி இருக்கு. தினம்தோறும் மீடியா வெளிச்சம் அவர் மீது பட்டது தற்போது குறைய தொடங்கியும் இருக்கு. அதே நேரத்தில் எடப்பாடி உள்ளிட்ட அதிமுகவினரின் திடீர் என்ட்ரி நாங்க தான் தமிழகத்தில் எதிர்கட்சி என்பதை சொல்லாமல் சொல்வதாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்து வராங்க. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா மக்களவை எதிர்கட்சி தலைவராக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியை அவைத்தலைவர் ஓம் பிர்லா புதன்கிழமை அங்கீகரித்திருக்காரு. இந்த சூழலில் காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவின் இல்லத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் மக்களவை குழு தலைவர்களிடம் கூட்டம் செவ்வாய்க்கிழமை நடந்திருக்கு. அப்போது மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி நியமிக்கப்பட்டார். இந்த முடிவை மக்களவை செயலகத்துக்கு காங்கிரஸ் புதன்கிழமை தெரிவித்ததை தொடர்ந்து மேற்கண்ட அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தாங்க. தனக்கு அளிக்கப்பட்ட புதிய பொறுப்புக்காக கட்சியினருக்கு நன்றி தெரிவித்து எக்ஸ் வலைதளத்தில் ராகுலும் பதிவிட்டிருக்காரு. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே கட்சியின் அனைத்து தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்களின் ஆதரவு மற்றும் வாழ்த்துக்களுக்காக நன்றியும் தெரிவித்தார். நாம் ஒன்றிணைந்து நாட்டு மக்களின் குரலை நாடாளுமன்றத்தில் எழுப்புவோம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதோடு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் பொறுப்புடைமையை உறுதி செய்வோம் அப்படின்னு ராகுல் காந்தி குறிப்பிட்டிருக்காரு.